Hi friends, welcome to Nallathorveenai channel. இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தக்கன வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். அதையும் கீரையோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கீரை நல்லா சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு கீரையும் பாசிப்பருப்பையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கீரை வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. கொஞ்சம் நல்லாவே கசக்கும் அப்படின்றதுனால பாசிப்பருப்பு நிறைய தேங்காய் பூலாம் போட்டு செய்யும்போது கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. கீரையும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான மணத்தக்காளி கீரை பொரியல் ரெடி ஆயிரும். அதே மாதிரி மணத்தக்காளி காயை வச்சு எப்படி காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குற, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.